நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு வாழைப்பூவை எடுங்க. அதை தோலை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணுங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கழுவணும். கட் பண்ண வாழைப்பூவை ஒரு பவுலில் மாற்றுங்க. அடுத்து பாதி உள்ளியை எடுத்து சின்னது சின்னதாக கட் பண்ணுங்க. கட் பண்ண உள்ளியை வேறு பாத்திரத்தில் மாற்றணும். அரைக்க தேவையான பொருட்கள்: 1/2 கப் தேங்காய், 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் மிளகு பொடி, 1 ஸ்பூன் ஜீரகம், 4 பூண்டு இதெல்லாம் சேர்த்து அரைக்கணும். ஒரு பல்சிட்டு ஒரு பதத்துக்கு அரைக்கணும். நல்லா அரைக்காமல் அவியலுக்கு அரைக்கிறத போல் அரைக்கணும். கொஞ்சம் போல் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் கடுகு போடணும். கடுகு பொட்டின பிறகு கொஞ்சம் உள்ளியும் சிவப்பு மிளகாயும் போடணும். கறிவேப்பிலை போட்ட உடனே வசக்கணும். வசங்கின பிறகு வெட்டி வச்ச பாதி உள்ளியை போடணும். உள்ளி வசங்கின பிறகு வெட்டி வச்ச வாழைப்பூவை போடணும். வாழைப்பூவை நல்லா வசக்கிட்டு தேவைக்கு அளவு உப்பு போடணும். உப்பு போட்ட பிறகு சாஃப்டாக வர வரைக்கும் வசக்கணும். அரைச்சி வச்ச மசாலையை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வதக்கணும். தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டாக வர்றது வரைக்கும் நல்லா வசக்கணும். நம்மளோட வாழைப்பூ ரெசிபி ரெடி. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.